என்னடா திமுகவை பற்றி வீடியோ போடுறானே, இவனுக்கு பயம் இல்லையா? ஏன் பயப்பட மாட்டேங்கிறான்? திமுகன்றது கடவுளா? சொல்லுங்கள். திமுகன்றது கடவுளா? திமுக நம்ம மூச்சை உடச்சிச்சா? கிடையாது. திமுக தான் சிவபெருமானா, இயேசு அல்லாவா? நல்ல செயலே கடவுள், நல்ல எண்ணமே கடவுள். ஒன்று, திருடுனா கொள்ளையடித்த பணத்தை மக்களுக்கு முக்கால்வாசி கொடுத்துடணும். நீ வேணால் மீதியை வச்சுக்க. யாரை? திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்க. ஒன்று அந்த வழிக்கு வா, இல்லை நல்லதை மட்டும் செய், இல்லை திருடனை கொள்ளையடித்த பணத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சிரு. நல்ல மனுஷனுக்கு மனுஷிக்கும், நான் நல்ல மனுஷனுக்கு மனுஷிக்கும் ஆதரவாக மட்டும்தான் பேசுவேன். திருடனுக்கு ஆதரவாக பேச மாட்டேன், கெட்டவனுக்கு ஆதரவாக பேச மாட்டேன், அயோக்கியனுக்கு ஆதரவாக பேச மாட்டேன். அயோக்கியனுக்கு என்ன பிடிக்காது, திருடனுக்கு என்ன பிடிக்காது, கெட்டவனுக்கு என்ன பிடிக்காது. எனக்கு கெட்டால கெட்டதை நினச்சி அந்த கெட்டதை நான் எதிர்த்து நிற்பேன், எதிர்த்து போராடுவேன். நல்ல ஆளாக நல்லது நினச்சி அந்த நல்ல செயல் தான் கடவுள், நல்ல மூச்சு தான் கடவுள். எந்த கெட்டதுக்கும் அடிமையும் கிடையாது, கொத்தடிமையும் கிடையாது. கெட்டதுக்கு சாபம் விடுவேன், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். கெட்டது அழிஞ்சு நாசமாக போகணும்னு சாபம் விட்டுருவேன். திமுக அழிஞ்சு ஒழிஞ்சு நாசமாக போகணும், கொள்ளையில் போகணும்னு சாபம் விட்டுருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நடக்கும் பாரு, நடக்கும் பாரு. கரூர் மக்களோட சாபம் பலிக்கும் பாரு, பலிக்கும் பாரு.